எனது கவிதை. எப்போதும் இல்லை பாட்டு பாடுவது நல்லது இல்லை என்று நமது பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த நற்பண்பு. ஆனால் இன்று நான் நிறைய இல்லை சொல்லப் போகிறேன். இங்கு நான் சொல்லுவது கவிதை இல்லை. ஏனெனில் கவிதைக்கான இலக்கணம் இதில் இல்லை. ஆகையால் இவை எனது கற்பனை வரிகள் மட்டுமே. அமைதியாக கேட்கவில்லை என்றால் அர்த்தம் புரியவில்லை என்றாகிவிடும். அண்டங்காக்காவுக்கு ஆணவமில்லை, ஆமைக்கு ஆதங்கமில்லை, இனிய குரல் குயிலுக்கு இருமாப்பு இல்லை, ஈக்களுக்கு ஈடில்லை, அதாவது தேனீக்களுக்கு ஈடில்லை, உல்லாச பறவைகளுக்கு உதாரணமில்லை, ஊஞ்சலுக்கு ஒப்பில்லை, எட்டுக்காலிக்கு வேறு எடுத்துக்காட்டு இல்லை, ஏணி ஏமாற்றுவதில்லை, ஐந்தை அடக்கினால் ஐயம் என்றும் இல்லை, ஒப்புக்கு ஓதுவாரில்லை, ஔவைக்கு அடுத்து அவனியில் யாரும் இல்லை. கவிதை தொடர்கிறது. கவிஞனின் கற்பனைக்கு கடலே இல்லை, சங்கு ஒலிக்கு சமம் எதுவும் இல்லை, சத்தியவானுக்கு சந்தேகமில்லை, ஞானிகளுக்கு ஞாலத்தில் நாட்டமில்லை, சங்கடம் கொண்டவர் சாதிக்க முடிவதில்லை, சரணம் சொன்னவருக்கு சஞ்சலம் என்றுமில்லை, தரணியில் தரத்திற்கு தட்டுப்பாடு இல்லை, நண்டு பிடிக்கு நன்மை குறைவில்லை, பட்டம் தரும் பாடத்தில் பாரபட்சமில்லை, மயிலுக்கு மமதையில்லை, மாதவனை தர மத்து மறக்கவில்லை, யதார்த்தம் யம பயம் தருவதில்லை, ரசம் போல் தெளிவு உண்டானால் ரம்யத்திற்கு குறைவில்லை, லட்சிய வாழ்வில் லட்சத்திற்கும் லட்சணத்திற்கும் குறைவில்லை, வானம் போல் எண்ணம் வாழ்வில் வழக்குகளை தருவதில்லை, ஏழைகளை ஏழுமலையான் ஏற்க மறுப்பதில்லை, பள்ளம் மேடு பார்த்து நடந்தால் பாதிப்பு எதுவும் இல்லை, மனிதநேயம் மறந்தவர்க்கு மன்னிப்பு என்றும் இல்லை. கேட்டவர்க்கும் ரசித்தவருக்கும் நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. Thank you. இத்தனை இல்லையிலையும் எத்தனையோ இருக்கு. அதை நிதானமாக நம்ம கேட்டு புரிஞ்சு நடந்தால் வாழ்க்கையில் என்றைக்குமே சங்கடமோ கஷ்டமோ இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. Thank you once again.